ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்களா, வாஸ்லின் homemade vaseline எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே. பேரபின் வேக்ஸ் எடுத்துக்கோங்க. சிப்ஸு பேரபின் வேக்ஸ் வாங்கிக்கோங்க. First quality. Mineral oil, அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. Glycerin, tea tree oil, measurement cup எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சில்வர் பவுல், ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் பவுலில் பேரபின் வேக்ஸ் 25 கிராம் போட்டுக்கோங்க. டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணுங்கள், டேரெக்டாக வைக்க வேண்டாம். நல்லா மெல்ட் ஆகணும். மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மெல்ட் ஆயிடுச்சு, கீழே இறக்கிக்கோங்க. 20 ml mineral oil சேர்த்துக்கோங்க. 10 ml glycerin சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். 4 ட்ராப்ஸ் ட்ரீ ஆயில் மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும். மறுபடியும் கேஸ் ஸ்டவ்வில் டபுள் பாயிலிங் மெத்தடில் வைங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். Glycerin, mineral oil, tea tree oil. அதனால் மறுபடியும் ஹீட் பண்ணுறோம். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போது நல்லா மெல்ட் ஆயிடுச்சு, எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த எம்டி கண்டெய்னர் பாக்ஸில் ஊற்றிக்கோங்க. அப்படியே 1 hour விட்டுருங்க.
1 hour ஆயிடுச்சு. Vaseline ready. Vaseline ready. Vaseline product செஞ்சு பாருங்கள். வாஸ்லின் ப்ராடக்ட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டீஸ் பெல்லை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.